கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு பயத்தோடு அமர்ந்திருக்கிறீர்களோ? ஆண்டவர் என்னோடு என்ன பேசவிருக்கிறார்? நான் பயந்த நிலைமையில் இருக்கிறேனே, என் எதிர்காலத்தை குறித்து, துவங்க போகிற காரியத்தை குறித்து, அல்லது நான் இன்றைக்கு போக போகிற வேலையை குறித்து, அல்லது நான் இன்றைக்கு செய்ய போகிற காரியங்கள் என்னமாய் முடியுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறாயோ? உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, அவர் நம் வலது கையை பிடித்திருக்கிறார் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? நமக்கு முன்பாகவே அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று அர்த்தம். நமக்கான காரியம் அவரை தாண்டி தான் நம்மிடத்தில் வரும் என்று அர்த்தம். அப்படி என்றால் அவர் உங்களுக்கு முன்பாக போகிறதினால் நீங்கள் தோல்வியை பார்ப்பீர்களா? நிச்சயம் இல்லை, வெற்றியை தான் காண்பீர்கள். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்குமா? நிச்சயம் வாய்க்காது. ஏனென்றால் அவர் உங்கள் வலது கையை பிடித்திருக்கிறார். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்ய போகிறார். அல்லது இந்த காரியத்தை துவங்க இருக்கிறேனே, இது வாய்க்குமா வாய்க்காதா என்ற கேள்வியோடு இருக்கிறீர்களோ? ஆண்டவர் ஒருவேளை இந்த காலை வேளையில் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீ செய்ய வேண்டியதை உன் முழு பலத்தோடே செய், நான் அதை வாய்க்க செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? அதை நீங்கள் செய்யவில்லை, உங்கள் வலது கையை பிடித்திருக்கிற அவர் அதை துவங்க போகிறார். அது உன்னுடைய எதிர்காலத்தின் காரியமாயிருக்கலாம், படிப்பின் காரியமாயிருக்கலாம், எந்த காரியமாயிருந்தாலும், அது சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ண போகிறார். எப்படி ஆகுமோ என்று பயப்படாதே, அதை அற்புதமாய் முடிக்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, எந்த பயமாயிருந்தாலும் இன்றைக்கு உதறி தள்ளிவிட்டு உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறவர் யார் என்பதை சற்று உற்று நோக்கி பாருங்கள். அவரை பார்த்தாலே பயம் தானாக நீங்கிவிடும். ஏனென்றால் அவர் உங்களுக்கான எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள போகிறார். நீங்கள் போனால் ஒருவேளை தோல்வி உண்டாகலாம், ஆனால் அவர் உங்கள் கரத்தை பிடித்து அவர் நடத்தி கொண்டு போக போகிறார் என்றால் அதில் தோல்வி வருமா? ஏமாந்து போவீர்களா? நிச்சயம் இல்லை. எந்த தோல்வியையும் பார்க்க மாட்டீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதை துவங்கலாமா வேண்டாமா என்று நீங்கள் எந்த காரியத்தை குறித்து இருதயத்தில் வைத்து நீண்ட நாளாய் குழம்பி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் முழு பலத்தோடு செய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் வலது கையை பிடித்திருக்கிறேன், நான் அதில் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வேன். ஒருவேளை சுற்றி இருக்கிற யாரும் எனக்கு துணையாய் இல்லை என்று அங்கலாய்க்காதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன். நான் உனக்கு துணையாய் இருப்பதினால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எப்பேற்பட்ட காரியங்கள் எதிராக தடையாக நின்றாலும் அதை உடைத்தெறிந்து நீ துவங்குகிற காரியத்தில் ஆசீர்வாதத்தை கொடுக்க நான் போதுமானவர் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, உங்களுக்கு துணையாக சர்வ வல்லமை உள்ள தேவன் இருக்கிறார். அப்படி என்றால் அவரால் செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் செய்ய முடியும். எல்லாவற்றையும் செய்கிற தேவன் இருக்கும்போது நீங்கள் ஏன் மனுஷர்கள் இல்லை, அல்லது என்ன செய்வேன், நான் நினைத்தது போல் இது துவங்கவில்லையே என்று ஏன் அங்கலாய்க்க வேண்டும்? துவக்கத்தை கொடுத்தவர் அவரானால் நிச்சயம் முடிவு பரியந்தம் நடத்துவார். சோர்ந்து போகாமல் தைரியமாய் துவங்குங்கள். உங்களோடு அவர் துணையாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.